Beetroot kootu பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் நூற்றி ஐம்பது கிராம் கடலை பருப்பை ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பீட்ரூட் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுக்க. ஒரு தக்காளி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கிறது, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கால் முடி தேங்காய், சீரகம் ஒரு ஸ்பூன். ஒரு குக்கர் எடுத்துப்போம். அதில் நூற்றி ஐம்பது கிராம் கடலை பருப்பை போட்டுக்கலாம். ஒரு பீட்ரூட் போட்டுக்கலாம். நாலு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். குக்கர் மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போட்டுக்கலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சு. நான் அஞ்சு விசில் போட்டிருக்கேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பீட்ரூட்டும் கடலைப்பருப்பும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு பீட்ரூட்டும் கடலைப்பருப்பும் ஒன்றா சேரணும். கரண்டிலேயே நல்லா மெசிச்சு விட்டுக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ கால் முடி தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இது மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச விழுது தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்ச விழுது இதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கூட்டில் இந்த தாளிப்பை போட்டுக்கலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கு, ஒரு பூண்டு குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத, பொரியல் பண்ணால் சிலர் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாதவங்க கூட இந்த கூட்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பில் செய்கிறதுல கடலப்பருப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.